அமீர்கானுடைய டைரக்டர் தேடலுக்கு ஒரு வழியா ஒரு முடிவு கிடைச்சிருச்சு. அப்பாவும் பையனும் ஹிந்தி ரீமேக்ல ஒரு ஹிட்டை கொடுத்துட்டு இப்ப தெலுங்கு துறை போயிட்டாங்க. மறுபடியும் காதல் மன்னன் வரப்போறாரு. கல்கி two eight nine eight A D இந்த திரைப்படம் வைஜெயந்தி மூவிஸோடைய ப்ரொடக்ஷன்ல உருவான ஒரு திரைப்படம். நாக் அஸ்வினுடைய இயக்கத்துல பிரபாஸ், அமிதாப் பச்சன், தீபிகா படுகோன்னு அப்படியே சொல்லிக்கிட்டே போலான்ற மாதிரி காஸ்ட் இதில் நடிச்சிருப்பாங்க. குறிப்பா இந்த படத்தை பத்தி பேசும்போது கமலஹாசன் அவர்களுடைய கதாபாத்திரம் இதுல பயங்கர மிரட்டலா இருக்கும். ஆனா அதுக்கு அடுத்த பாட்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் கமலஹாசன் அவர்களுடைய வேலைத்தனம் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவருடைய கதாபாத்திரத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்களாம். அதனாலேயே இந்த படம் தமிழ்ல ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ணியிருக்கு. இரண்டாம் பாகம் எப்போ முடியும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்த நிலையில ஒரு வழியா படத்தை கம்ப்ளீட் பண்ணிட்டோம், ஷூட்டிங் ஓவர் அப்படின்ற மாதிரி வைஜெயந்தி மூவிஸே ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. அதை அப்படியே ரீட்வீட் பண்ணி அமிதாப் பச்சன் இப்போ ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்னன்னா, இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்ட திரைப்படத்துல நானும் ஒரு பங்கா இருந்ததுல ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி, ஆல்ரெடி முன்னாடி நிறைய கதாபாத்திரங்கள்ல ஒரு கேள்வி இருந்தது. ஏன்னா பிரபாஸ் இப்ப கர்ணன் கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க, அப்புறம் அஸ்வத்தாமனுடைய கதாபாத்திரத்தில் அமிதாப் பச்சன் நடிச்சிருக்காங்க. இன்னும் ஒரு சில கேரக்டர்ஸ் எல்லாம் ஓகே தான், ஆனாலும் எனக்கு அங்கங்கே டவுட் இருக்கு அப்படின்லாம் நிறைய பேர் டவுட்டோடயே தான் இருந்தாங்க. அது எல்லாத்தையுமே இந்த கல்கி two eight nine eight A D திரைப்படத்துடைய ரெண்டாம் பாகம் கிளியர் பண்ணிடும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு அடுத்தடுத்த பார்ட்லாம் எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களான்னு தெரியல. ஆனா இது ஒரு சூப்பரான கன்க்ளூஷனா இருக்கும் நிறைய பேருடைய டவுட்டுக்கு அப்படின்ற மாதிரி தான் நம்புறாங்க. இந்த திரைப்படம் சீக்கிரமாவே திரைக்கு வர காத்திருக்கு. காதல் மன்னன், அமர்க்களம், அட்டகாசம் இதெல்லாம் சொல்லும் போதே எவ்வளவு பெரிய ஹிட் திரைப்படங்கள் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரணுடைய இயக்கத்துல தல அஜித் நடிச்ச எல்லா திரைப்படங்களுமே இப்படிதான்ப்பா ஹிட்ன்ற மாதிரி இருக்கும். ஆனா கடைசியா அசல் அப்படின்ற ஒரு திரைப்படத்துல இணைஞ்சு ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அந்த படம் ரிலீஸ் ஆகி பெரிய அளவில் ஓடலை. இருந்தாலும் அடுத்தடுத்த படங்கள் கொடுப்பாங்க அப்படின்னு நினைச்சா அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் சேர்ந்து எந்த திரைப்படங்களும் கொடுக்கவே இல்லை. ஒரு பெரிய பிரேக் எடுத்துட்டாரு சரண். அப்புறம் எந்த படமே பண்ணல பெருசா அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா அஜித் அவர்கள் தொடர்ச்சியா படங்கள் நடிச்சுட்டே தான் இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது பதினஞ்சு வருஷம் கழிச்சு இவங்க ரெண்டு பேருடைய கூட்டணி இப்போ ஒர்க் அவுட் ஆக போகுது, படமா உருவாக போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி குட் பேட் அக்லி திரைப்படத்துக்கு அப்புறமா ஆதிக் ரவிச்சந்திரனோட இணைஞ்சு ஒரு படம் பண்றாங்க. இது அஜித்தோடைய அறுபத்தி நாலாவது படம். இது முடிச்சதுக்கு அப்புறமா அறுபத்தி அஞ்சாவது படம் சரணோடையே சேர்ந்து பண்றதுக்கு சான்சஸ் உண்டுன்னு இப்போ திரை வட்டாரங்கள் பேசிக்கிறாங்க. காரணம் என்னன்னா, ரீசெண்டா இப்போ சரண் அஜித் அவர்களை சந்திச்சு அவர்கிட்ட ஒரு கதை சொல்லியிருக்காரு. உடனே அந்த கதையும் அஜித்துக்கு பிடிச்சி போகவே சரி நம்ம படம் பண்றோம், இது முடிச்சதுக்கு அப்புறம் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி ஓகேன்னு கிரீன் சிக்னல் காமிச்சிருக்காங்களாம். ஏன்னா ஆல்மோஸ்ட் முன்னாடி அவருடைய கெரியர்ல சரண் அவர்களும் ஒரு பெரிய பாயிண்டா இருந்திருக்காங்க அஜித் அவர்களுடைய க்ரோத்துக்கு. அதனால கண்டிப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்றதுக்கான அதிகபட்ச சான்ஸ் இருக்கு. என்ன மாதிரியான கதைக்களம், அது இப்ப இருக்கக்கூடியவங்களை கவருமா அப்படின்னு நிறைய விஷயங்கள் கேள்விகளா இருந்தாலும் அது எல்லாத்துக்கும் இடையா இந்த அறுபத்தஞ்சாவது திரைப்படம் ஒரு வேளை டேக் ஆஃப் ஆச்சு அப்படின்னா பதில் தெரியும். நானியுடைய ப்ரொடக்ஷன்ல கோர்ட் அப்படின்ற படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. இந்த படத்துடைய கதைக்களம் ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட்னு சொல்லலாம் இந்த படத்துடைய வசூலுக்கு. ஏன்னா ஒரு பையன் பெரிய வீட்டு பொண்ணை காதலிக்கிறாங்க. ஆனால் அந்த வீட்டுக்கு இந்த பையன் காதலிக்கிறது பிடிக்காதனால போக்சோ சட்டம் ஒன்று போட்டு அவன் எப்படியாவது உள்ள தள்ளிடணும் அப்படின்னு பார்க்குறாங்க. ஆனால் ஹீரோ எப்படியாவது அவனை மீட்டு கொண்டு வந்துடணும் அப்படின்றதுக்காக வக்கீலாக நின்று வாதாடி ஜெயிச்சாங்களா இல்லையா அப்படின்றது தான் இந்த திரைப்படத்துடைய கதைக்களமாக அமைஞ்சிருக்கும். இப்படிப்பட்ட கதைக்களங்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப ஆழமாக நம்மளுடைய மனசில் போய் பதிஞ்சிரும். ரொம்ப பொறுமையாக உட்காந்து பார்க்குற அளவுக்கு அந்த படத்தை ரொம்ப விறுவிறுப்பாக எடுத்திருப்பாங்க. நானே இப்போது நிறைய படங்கள் நடிக்கிறதுனால, நிறைய கதைகள் கேட்கறதுனால எந்த படம் கரெக்டாக ரசிகர்களுக்கு பஞ்ச் ஆகும் அப்படின்றத பர்ஃபெக்டாக புரிஞ்சு வச்சிருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி இந்த திரைப்படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ எதுக்கு இந்த படத்தை பற்றி பேசுகிறோன்னா, இந்த படம்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஆனால் இந்த படத்துடைய தமிழ் ரீமேக்கை நாம பண்ண என்ன அப்படின்னு சொல்லி இப்போ பிரசாந்த் முடிவெடுத்திருக்காராம். ஆல்ரெடி அந்தாதூன் அப்படின்ற ஹிந்தி படத்தை அப்படியே தமிழில் ரீமேக் பண்ணாங்க பிரசாந்தும் அண்ட் அவங்களுடைய அப்பாவான தியாகராஜும். இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து மறுபடியும் இந்த கோர்ட் திரைப்படத்தை நம்ம ஏன் தமிழில் ரீமேக் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். ரொம்ப சின்ன பட்ஜெட்டில் உருவான இந்த திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் பெரிய வரவேற்பு கிடைச்சி தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் ஒரு நல்ல வசூலை கொடுத்த திரைப்படமாக பார்க்கப்படுது. அதனால கண்டிப்பாக தமிழ்லையும் இந்த திரைப்படம் நம்ம ரசிகர்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வடிவமைச்சோம்னா போதும், கண்டிப்பாக உங்களுக்கு படம் பிடிக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் இந்த திரைப்படத்தை எடுக்கிறாங்க. சீக்கிரமாகவே இதுக்கான அப்டேட் வரும் அப்படின்னு நம்ம நம்பலாம். எத்தனை படங்கள் விஜய் ஆண்டனி நடித்தாலும் பிச்சைக்காரன் மாதிரி ஒரு படம் வருமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் அவர் ஒரு மியூசிக் டைரக்டராக இருந்து நிறைய படங்கள் நடிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுக்கும் போது அதை ரசிகர்கள் ஏற்றுக்கிறதுக்கு இந்த பிச்சைக்காரன் படம் ஒரு மிக முக்கியமான ரீசன் வச்சுக்கோங்க. சூப்பராக ஓடிச்சு படம். அப்படி இருக்கும்போது இந்த பேட்டர்ன் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றதுனால பிச்சைக்காரன் டூ எடுப்போம்னு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ரிலீஸ் பண்ணாங்க. என்னதான் வந்து பிச்சைக்காரன் படம் அளவுக்கு போகலை அப்படின்னாலும் இந்த படமும் ரசிகர்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு தான். இது அப்படியே விடக்கூடாது, அப்படியே ஒன் டூ த்ரீ ஃபோர்னு எடுத்துகிட்டே போகிறோன்னு முடிவு எடுத்து இப்போ மார்கன் அப்படின்ற திரைப்படத்தில் ஒரு ஃபங்க்ஷனில் ஜாயின் பண்ணியிருந்த விஜய் ஆண்டனி சொன்ன மாதிரியே இந்த படத்துடைய ஷூட்டிங்கை சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களாம். அண்ட் இந்த படத்தை அடுத்த வருஷம் இறுதிக்குள்ளே ரிலீஸ் பண்ணோம் அப்படின்னு பிளான் பண்ண போகிறாங்களாம். ஸோ சீக்கிரமாகவே பிச்சைக்காரன் த்ரீ உருவாக காத்திருக்கு. அதுவும் எப்படிலாம் நம்ம பிச்சைக்காரன் திரைப்படத்தை ரசித்தோமோ அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ டூ அளவுக்கு எங்கே மிஸ்டேக்லாம் பண்ணமோ அது எல்லாத்தையும் ரெக்டிஃபை பண்ணி முடிஞ்ச அளவுக்கு உங்க எல்லாரையும் எங்கேஜாக வச்சுக்க ட்ரை பண்ணுவோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அமீர் கான் தங்கல் அப்படின்ற படம் ஒரு பெரிய ஹிட் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதுக்கப்புறமா எந்த படங்களும் அவங்க பெருசாக எடுக்கவே கிடையாது, நடிக்கவும் கிடையாது. இது ஒரு கொஸ்டின் மார்க்காகவே இருந்துச்சு. இவ்வளோ கேப் எதுக்கு, அதில் நல்ல வசூல் எடுத்தாச்சு. ஆனால் அதுக்கப்புறமா அவர் நடித்த படங்களுமே ரசிகர்களுக்கு பெருசாக பிடிச்சதா அப்படின்றது கொஞ்சம் டவுட்டு தான் வச்சுக்கோங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம பிடிச்ச மாதிரியே எடுப்போம், அதுக்கேற்ற மாதிரி டேரக்டர் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தார். அதில் நமக்கு தெரிஞ்சது லோகேஷ் கனகராஜோட இயக்கத்தில் நடிக்க போறாரு அப்படின்லாம் சொன்னாங்க. புதுசாக ஒரு படம், அந்த படம் வந்து அமீர் கானுக்காகவே அப்படின்லாம் சொன்னதும் ஓகே, இது மூலியமா லோகேஷ் கனகராஜ் இந்தியில் அறிமுகம் ஆயிடுவாரு அப்படின்ற மாதிரிலாம் எதிர்பார்த்தோம். ஆனால் இன்னும் இந்த கூலி படத்தோடைய வேலைகளே முடியாமல் இருக்குது, பயங்கர ரஷ்ஷாக ஓட்டிகிட்டு இருக்காங்க. அதனால இதுக்கு இடையில ஒரு படம் பண்ணிட்டு வந்துருவோம், ஏன்னா இது முடிச்சதுக்கப்புறம் லோகேஷ் கனகராஜ் கைதி டூல கை வைக்க போறான்னு சொல்லிட்டார். அதனால இந்த கேப்பை நம்ம யூஸ் பண்ணிப்போம் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருந்தார் அமீர் கான். அதுக்கேற்ற மாதிரி தில் ராஜு இப்போ ஒரு படத்தை பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க அமீர் கான் கிட்ட. அவர் ஓகேன்னு சொல்லியிருக்காராம். சரி, யாருங்க டேரக்டர் அப்படின்னு கேட்டா வம்சி பைடிப்பள்ளி தான் டேரக்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி விஜய் அவர்களை வச்சு வாரிசு அப்படின்ற திரைப்படத்தை கொடுத்தாங்க இல்லையா, இந்த வம்சி பைடிப்பள்ளியை வச்சு ஒரு படம் பண்ணுவாங்க, சூப்பரான ஒரு ஸ்டோரி இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. அந்த ஸ்டோரியை சொன்னதுக்கு அப்புறமா அமீர்கானுக்கு பிடிச்சி போச்சான். அதனால அடுத்து கண்டிப்பாக பண்ணிடுவாங்க, தெலுங்குல வந்துருவோம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்திருக்காரு அமீர்கான். இனி என்ன நடக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்னைக்கு நம்மளுடைய சினிபூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.